Jai Sriram. Nextgen viewers அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உண்மையாகவே இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இப்போ இந்த பன்னெண்டு ராசி பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். எப்படி சொல்ல போகிறோம் தெரியுமா? இது வரைக்கும் நீங்கள் நிறைய ராசி பலன் கேட்டிருப்பீங்க மற்ற சேனல்களில். நம்ம சேனலில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நால்வர் அருளிய பதிகங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றி பரிகாரங்கள் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், இது வந்து நம்ம புதுசாக இப்போ நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ்க்காக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சித்தர்கள், மகான்கள், வேத புருஷர்கள் வந்து சென்ற ஆலயங்களுக்கு எப்பயுமே பவர் ஜாஸ்தி. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் இந்த மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு பிரச்சனை முடியணும், கல்யாணம் அப்படின்னா ஒரு பிரச்சனை முடியணும், ஒரு கடன் ஒரு கோயிலுக்கு போனால் முடியணும், ஒரு ஈகோ, நான் ஒரு ஈகோ பிடிச்ச ஆள் கூட பழகினேன் சார், அவன் வந்து ரொம்ப டார்ச்சர், அந்த ஈகோ சரியாகணும். இந்த மாதிரி நிறைய கோவில்கள், நிறைய அதிர்ஷ்ட குறிப்புகள் அதெல்லாம் நிறைய கொடுக்க போகிறோம். அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கிறது இந்த வாழ்வியல் பரிகாரங்கள்னு ஒன்று. இந்த வாழ்வியல் பரிகாரங்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஈஸியாக செய்ய முடியுது. அதெல்லாம் வந்து பன்னெண்டு ராசிக்கும் மூன்று விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ்க்கு கொடுக்க போகிறோம். அதிர்ஷ்ட குறிப்புகள், தேவாரம், திருவாசகம் பாடிய திருத்தலங்கள், முனிவர்கள் சென்ற திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள். மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், வாழ்வியல் பரிகாரம். பன்னெண்டு ராசிக்கு நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளை, செய்யக்கூடிய விஷயங்களை அற்புதமாக செஞ்சால் ஈஸியாக டெவலப் ஆகலாம். குறிப்பாக சொல்லப்போனால் வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம ஏற்கனவே செஞ்சிட்ருப்போம். நம்ம செஞ்சிட்ருக்கிற பரிகாரங்களை முறைப்படி செய்கிறது, அதுதான் வந்து வாழ்வியல் பரிகாரம், வேறு ஒன்றும் இல்லை. தெரியாமல் செஞ்சதை தெரிஞ்சு செய்ய போகிறோம், அவ்வளோதான் சிம்பிளான கான்செப்ட்டு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேசராசிக்கு எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும், குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதெல்லாம் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஜெய் ஸ்ரீராம். விருச்சக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உடல்நிலை நன்றாகணும், பொருளாதாரம் சீராகணும், மனம் லேசாகணும், உடம்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகணும், நல்ல நண்பர்கள் வேணும். திரு திரு சிவசக்தி முற்றம் அப்படின்னு ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிறைய நல்லது நடக்கும். யாருக்கெல்லாம் பணக்காரர் ஆகணும்னு ஆசை இருக்கோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாலே பொருளாதார உயர்வு, மகிழ்ச்சிக்குரிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். தெய்வீகமான அனுபவங்கள் கிடைக்கும். குழந்தை செல்வங்கள் விரைவாக கிடைக்கும். இந்த வருடத்தில் நீங்கள் செய்யும் பயணத்தில் முக்கியமான சில நல்ல விஷயங்களும் நடக்கும். மனக்கசப்புகள் விலகி நல்ல மதிப்பெண் எடுப்பீர்கள். திவ்யமான ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி கிரகங்கள் அனுமதிக்கிறது. என்ன சார் நடக்குது அப்படின்னு கேட்டால், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை வாழ வைப்பார். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்கிற மாதிரி அற்புதமான நல்ல பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யானை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வாழைப்பழமோ அதுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இந்த குரு உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். வேலை மாற்றம், சார் இந்த வேலை வேணாம் சார், வேறு வேலை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன் சார், அதற்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக நடக்கும். அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த பன்னெண்டு மாதத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா? ரெண்டு மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவரை மூன்று பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.